வெளியாகும். IBC Tamil செய்திகள்.
தென்னிலங்கையில் அடுத்த ஜனாதிபதி யார் என்ற எதிர்பார்ப்பு சூடுபிடித்துள்ளதாக கொழும்பு தகவல்கள் கூறுகின்றன. அதன் அடிப்படையில் அடுத்த ஜனாதிபதி வேட்பாளரை மஹிந்த ராஜபக்சவே தீர்மானிப்பார் என்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியைச் சேர்ந்தவர்கள் கூறி வருகின்றனர். ஆனாலும் அடுத்த முறையும் ஜனாதிபதி தேர்தலில் மைத்ரிபால சிறிசேனவே போட்டியிடுவார் என்பது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முக்கிய மூத்த உறுப்பினர்கள் கூறி வருகின்றனர். இந்த நிலையில் அடுத்த ஜனாதிபதி வேட்பாளராக மைத்ரிபால சிறிசேன அல்லது முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபாய ராஜபக்ஷ ஆகியோர் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் நிலவுவதாகவும், ஆனாலும் இதனை மஹிந்த ராஜபக்ஷவே தீர்மானிப்பார் என்றும் கூறப்படுகின்றது. எவ்வாறாயினும் யார் ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டாலும் ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணிக்குள் கடும் இழுபறி நிலை நிலவும் என மற்றொரு தகவல் கூறுகின்றது. குறிப்பாக கோட்டாபாய ராஜபக்ஷ வேட்பாளராக நிறுத்தப்படும் சமயத்தில் சுதந்திர கட்சியில் உள்ள துமிந்த சில்வா உள்ளிட்ட முக்கிய உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பினை காட்டி வெளியேறக்கூடும் எனவும், மைத்ரிபால சிறிசேன நிறுத்தப்படும் சமயத்தில் பொதுஜன பெரமுனவில் உள்ள குமார் வெல்கம முதலானோர் எதிர்ப்புடன் வெளியேறக்கூடும் எனவும் அரசியல் அவதானிகள் கூறி வருகின்றனர். இந்த நிலையில் ஜனாதிபதி வேட்பாளர் நியமனத்தில் கடும் இழுபறி நிலையொன்று ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டணிக்குள் தோன்றுவது தவிர்க்க முடியாததென்றாகவும் கூறப்படுகின்றது.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக IBC Tamil சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா? அப்போ கீழ இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.